ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சோதனைகளின் பலனாக கிடைத்த அடக்கமும் பணிவும் அதிகமாகின்றன. சோதிக்கப்பட்ட மனிதன் பிறகு பலருடைய மரியாதைக்கும் உரியவனாகின்றான். ஆகவேதான் நல்லவனை மிக நல்லவனாக்குவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் இறைவன் தொடர்ந்து வழங்குகின்றான். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள், நிறுத்தியும் விடாதீர்கள். உங்களை பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன. இறைவன் திருவடியை இறுக பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் துன்பங்கள் அனைத்தும் பனி போல விலகிவிடும். கோபமும் பொறாமையும் வெற்றிக்கு தடையாகும். அன்பும் பணிவும் வெற்றியின் வாசல். அகந்தையும் அகங்காரமும் தோல்வியின் வாசல். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். கடினமான நாட்களை கடந்து வந்தால்தான் இனிமையான நாட்களை நம்மால் அடைய முடியும். முயற்சியின் பாதைகள் கடினமானவை, ஆனால் முடிவுகள் இனிமையானவை. தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கனவுகள் கைகூடும். ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையுடன் தொடங்கி பாருங்கள். நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் உங்களால் நீங்கள் இழந்த அனைத்தையும் எளிதாகவே அடைய முடியும். நீங்கள் விரும்பிய அனைத்தையும் பெற முடியும். கவனத்துடனும் நிதானத்துடனும் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்யுங்கள். ஒவ்வொரு செயலையும் கவனத்துடன் செய்யும் பொழுது எப்பொழுதும் தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்பே இருக்காது. நமது வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். முயற்சி செய்து முடியாவிட்டால் சோர்ந்து விடாதீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சி என்றும் வீணாகாது. நிச்சயம் ஒரு நாள் பல மடங்கு பலன்களை தரும். நல்ல மனமும் பண்புகளும் இருக்கும் ஒருவரை இறைவன் என்றும் கைவிடுவதில்லை. இதை உங்களிடம் இருந்தால் நீங்கள் தைரியமாக இருங்கள். இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருங்கள். யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நீ செய்த மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? நல்லவர்களை விட்டு தீயவர்களை நம்பியதுதான். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள். முதலில் அதை நீ புரிந்து கொள். அவர்களால் உனக்கு ஒரு நன்மையுமே கிடையாது. உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவித்தனத்தையும் பார்த்து உன்னிடம் எப்படி நாடகமாடுகிறார்கள் என்று பார். ஆனாலும் இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் கண் கலங்காத நாளே இல்லை. போனது போகட்டும், இனி உன்னை நான் அப்படி விடமாட்டேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் நீ கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் நின்று நீ வாழ்ந்து காட்டு. அதனால் ஒரு நஷ்டமும் உனக்கு ஏற்பட போவதில்லை. உன்னோடுதான் உன் அப்பா இருக்கின்றேனே, அது போதாதா உனக்கு? தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் அல்லவா? அதனால் கவலைப்படாதே, உன்னுடன் நான் இருக்கின்றேன். இப்படிக்கு நான் உனக்கு சாயப்பாவாக, குருவாக, தந்தையாக எப்பொழுதுமே இருப்பேன் உனக்கு.